இவ்வளோ மேலே நிறைய பிரச்சனையாக பேசலாம், காரணத்தை பேசலாம், என்ன தீர்வு? இந்த தீர்வை வந்து முதலாவது செய்தி என்னன்னு சொன்னால், எல்லா இமாம்களும் ஏகோபித்து சொன்னது என்னன்னு சொன்னால், நபிமார்களுக்கு கொடுத்தது அல்லாஹ்வுடைய தூதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தது மக்கால வந்த குர்ஆன் வசனங்களை லிசன் பண்ணுங்கள். இதே தான் எங்களுக்கு குர்ஆனை வந்து கருத்தோடு நாங்கள் வாசிக்கணும். இதுதான் முதலாவது விஷயம். அப்போ இதில் உண்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரா ஆல இம்ரான்ல கடைசி பாதி இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் இது இறங்கின வரும் வாசித்து முடிஞ்சிட்டு அழுகுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்குற நேரம் அவர் அங்கே சொன்னது என்னன்னு சொன்னால், இதை வாசிச்சும் இதை கவனத்தில் கொள்ளாதவர்கள் இவங்களை பற்றி அல்லாஹ் தஆலாவுடைய தூதன் நினைச்சால்தான். அப்போ உண்மையில் வந்து அபூபக்கர் சித்திக்கிற விஷயங்களை பார்த்து ஒவ்வொரு குர்ஆன் வசனத்தையும் அவர் நிறைய பார்க்கலாம், தப்சீரில் இருக்கிறது. அவர் ஓதிட்டு அவர் அழுதுவார். அடுத்து அபூபக்கர் சித்திக்கிட்ட ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஓதல் எப்படின்னு சொன்னால் அழுகிற மாதிரி தான் ஓதுவார். கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு அது பெரிய தாக்கத்தை விளைவிக்கும். குறைஷி காபிர்கள் சொன்ன ஒரு செய்தி தான், அவர் அவரை வீட்டுக்கு முன்னால் ஓதுறதை இல்லாமாக்கிட்டு அவர் வீட்டு உள்ளுக்குள்ள ஓத வைங்கண்டு என்ன சொன்னால் பார்த்துட்டு இந்த காபிர்களுக்கும் அது எஃபெக்ட் ஆயிருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு எஃபெக்ட் இல்லாம போயிட்டு. அடுத்தது ரெண்டாவது செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலாவை பற்றி அதிகமாக நாங்கள் அறிஞ்சு கொள்வதற்கு படித்து கொள்வதற்கு முன்னுக்காகும். ஏன்னா அல்லாஹு தாலா பற்றி தெரியாதால தான் நாங்கள் பயமில்லை, அல்லாஹ் பற்றி அல்லாஹ் பற்றி இரக்கமில்லை, எல்லா பாவத்தையும் செய்கிறோம். மூணாவது செய்தி என்னன்னு சொன்னால், தீர்வில் முக்கியமானது நீங்கள் நாலேஜை தேடுறது, அறிவை தேடுறது. உண்மையில் அறிவு தேடுறது வந்து நீங்கள் கபர் வரையும் தேடுங்க. நிறைய இமாம்கள் இருக்கிறாங்க, கடைசி சக்கராத் வரத்தின் நேரத்திலையும் ஒரு ஹதீஸை கேட்டு படித்து கொண்டு மொத்தாயினாங்க. அடுத்தது வந்து அல்லாஹு தாலாவுடைய திக்ரை நாங்கள் ஞாபகப்படுத்தி, குறிப்பாக வந்து அஞ்சு நேரம் தொழுகிறது முடிஞ்ச பிறகு இருக்கக்கூடிய திக்ர ஔராதுகளையாவது கருத்தோடு நாங்கள் ஓதிக்கொள்கிறது. நல்ல அமல்களை ஈடுபடுறதுக்கு எங்களை அவசரப்படுத்தி கொள்வது. வேறொரு வேலை இருக்குது, நல்ல அமல் தான் ப்ரையாரிட்டி. வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம், அதான் அதை வச்சுட்டு வந்துடணும். அடுத்தது வந்து மோசமான முடிவு எனக்கு வந்துருமுன்னு நாங்கள் அஞ்சோணும். அல்லாவை வணங்காத நேரத்தில் மௌத்தாய்ப்போமோ, அல்லாவுக்கு மாறு செஞ்சு நிற்கிற நேரத்தில் நாங்கள் காலஞ்சிருப்போம்ன்றதை நாங்கள் அடிக்கடி ஞாபகத்தில் வச்சுக்கணும். மரணத்தை ஞாபகப்படுத்துறது மிக முக்கியமான ஒரு செய்தி. அடுத்தது உண்மையில் வந்து மறுமையில் எனக்கு சாதாரண சொர்க்கம் கிடைக்கிறேன்னு யோசிக்கப்படாது. மிகச்சிறந்த மேலான சொர்க்கம் தான் எனக்கு கிடைக்கணும், அதிலும் ஆக உயர்ந்தது நபிமார்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணுன்றது. இப்போ இதெல்லாம் வந்து என்ன செய்தின்னு சொன்னால் எங்களுக்கு தீர்வு இந்த பலவீனமான இடத்துல இது வாரத்துக்கு. இப்போ இதில் மிக முக்கியமாக வந்து நான் சொல்லக்கூடிய செய்தி உண்மையில் உண்மையில் பல விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாலும் நீங்கள் வந்து குர்ஆனை ஓதுங்க.
அதை கருத்தோடு ஓதுங்க. இது மிக முக்கியமான ஒன்று. அடுத்தது நல்ல மனிதர்களோட உங்களோட சகவாசத்தை அதிகமாச்சு கொள்ளுங்க. ஒரு கிழமைக்கு ஒருக்காவது பேய்த்து உட்கார்ந்து கதைச்சி அவர்கிட்டருந்து நல்ல விஷயங்களை படிச்சுட்டு வாங்க. அடுத்தது மிக முக்கியமாக வந்து நாங்கள் சுய விசாரணை செய்யணும், துவா கேட்கணும். ரப்பி ஜிதினி இல்மான்னு நாங்கள் எப்பயும் யா அல்லாஹ் அறிவை எனக்கு அதிகரித்து தருவாயா. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்குற நேரம் நாங்கள் பேசுகிற நேரம் கதைச்சி என்னன்னு சொன்னால் எங்களோட உள்ளம் வந்து மாறி மாறி போகும். அந்த மாறி மாறி போகிற நேரத்தில் அதை உறுதிப்படுத்துகிறேன்னு சொன்னால் அல்லாஹ்வை அதிகம் நாங்கள் நேசிக்கணும், அல்லாஹ்வை அதிகம் பயப்படணும். இதுக்கு உண்மையில் குர்ஆன் தான் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கேட்டவற்றை கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக.